மனித உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் சிறுநீரகமும் ஒன்றாகும். உடலின் கழிவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படும் அவை பழுதடைந்தால் உடல் நலத்தில் மோசமான பாதிப்பு ஏற்பட்டு மரணம் கூட விளையலாம். உடலில் உள்ள கழிவு பொருட்களை இரத்தத்தில் இருந்து பிரித்து நீருடன் சேர்த்து சிறுநீராக வெளியேற்ற உதவும் சிறுநீரகத்தை பாதுகாக்கும் முறைகள் குறித்த விழிப்புணர்வை மக்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுகின்றார் சிறுநீரக நிபுணர் டாக்டர் ரவி சுப்பிரமணியம். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி மலேசியாவில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் சிறுநீரகம் செயல்கிழந்து சுத்திகரிப்பு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த எண்ணிக்கை சிறியதல்ல. ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரமாக அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளதாக காட்டும் ஆய்வுகள் தொடர்பில் டாக்டர் ரவி சுப்பிரமணியம் கவலை தெரிவித்தார். விஷத்தன்மை கொண்டது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய திரவங்கள் போன்றவற்றை அகற்றி நீரின் சமநிலையை பாதுகாத்து தாது உப்புக்கள் மற்றும் இதர ரசாயனங்களின் அளவை உடலுக்குள் சிறுநீரகம் பாதுகாத்து வருகிறது. தினசரி குடிக்கும் தண்ணீரின் அளவிற்கு ஏற்ப சிறுநீரகம் வழி கழிவுப் பொருட்கள் வெளியாகும். இவ்வாறு உடலின் முக்கிய உறுப்பாக இருக்கும் சிறுநீரகம் இன்றைய காலகட்டத்தில் பெரிதளவில் பாதிக்கப்படுவதற்கான காரணங்களை டாக்டர் ரவி விளக்குகின்றார்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்துலேயும் மலேசியாலையும் நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் மெலிட்டஸ், இனிப்பு நீர் சொல்லுவாங்க. ஸோ நீரிழிவு நோய் வந்து தொண்ணூறு பெர்சன்ட் காரணம் தான் நம்ம வந்து சிறுநீரகம் வந்து செயல் இழக்கிறோன்னு. அது இனிப்பு உடம்புல ரத்தத்தில் வந்து ரொம்ப கூட இருந்துச்சுன்னா அது சிறுநீரகத்தை போய் பாதிக்கும். இரண்டாவது வந்து ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிளட் ப்ரெஷர். ரத்த அழுத்தம் வந்து நம்ம உடம்புல ரொம்ப கூட இருந்துச்சுன்னா நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, இரநூறு மேலே கூட இருந்துச்சுன்னா அந்த ரீடிங் சரி நாலாவது காலப்போக்கத்தில் அந்த சிறுநீரகத்தை போய் பாதிச்சு அந்த சிறுநீரகத்தை சுருங்கி போயிடும், சின்னதாயிரும்.
சிறுநீரகங்களின் மிக முக்கிய வேலை உடலுக்குள் சேரும் கழிவுப் பொருட்களை அகற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்துவதாகும். எனவே உடலுக்கு ஒவ்வாத அவசியமில்லா மாத்திரைகள் உட்கொள்வதும் சில நாட்டு வைத்திய முறைகளை பின்பற்றுவதும் சிறுநீரகத்தை பாதிக்கும் என்றும் அவர் கூறினார். இதனிடையே சிறுநீரகத்தை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை டாக்டர் ரவி பகிர்ந்து கொண்டார்.
ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் எட்டு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். அதாவது ஒன்றரை லிட்டர் ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சு ஆறுன தண்ணி ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஹெல்த்தி லிவிங், ஹெல்த்தி லிவிங்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு மினிமம் மூணு வாட்டி உடற்பயிற்சி செய்யணும். எக்ஸசைஸ் ஒரு வாட்டி செஞ்சீங்க அரை அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் செய்யணும். மூணாவது நல்ல உணவகம், உணவகம் மருந்து மருந்து உணவகம் சொல்லுவாங்க. ஸோ நல்ல உணவகம் நீங்கள் பார்த்து சாப்பிடணும். மரக்கறி கூட சாப்பிடணும். இறைச்சி விதைங்க நீங்கள் குறைச்சிடணும். ரெட் மீட், ரெட் மீனை நீங்கள் மட்டன் அதெல்லாம் வந்து குறைச்சிடணும்.
அதே வேளையில் தனிநபர் ஒருவர் ஆண்டுக்கு இருமுறை ரத்தம் மற்றும் சிறுநீரக பரிசோதனையை மேற்கொள்வது அவசியம் என்று டாக்டர் ரவி அறிவுறுத்தினார்.
அதே உங்களுக்கு இனிப்பு ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக டாக்டர் பார்த்து ரத்தமும் யூரினும் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ இந்த சிறுநீரக செயல் இழந்துருச்சுன்னா அது எப்படி நம்ம திருப்பி ரிப்பேர் பண்ணுறதுன்னா மூணு வழி இருக்குது. ஒன்று ஹிமோடயாலிசிஸ், ரத்தம் கழுவுறது. ரெண்டாவது சிஏபிடி, தண்ணி கழுவுறது. மூணாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட். ஸோ இது வந்து நல்ல நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து சிறுநீருக்கு வந்து செயல் அப்படியே செயல் போகாமல், அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிறது.
எனவே சிறுநீரக மருத்துவ நிபுணர்களை அணுகி தங்களின் நிலை குறித்து தெரிந்து அதற்கேற்ப சிகிச்சை முறைகளை பின்பற்றினால் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம் என்பதை டாக்டர் ரவி இன்றைய நலம் வாழ அங்கத்தில் பகிர்ந்து கொண்டார்.